Death to America, death to Trump. AllahhuAkbar.
AllahhuAkbar என்பது பயங்கரவாதிகள் உபயோகிக்கும் வார்த்தைகள் அல்ல. இது ஒரு தூய வார்த்தை. இதன் அர்த்தம் அல்லாஹ் தான் எல்லாவற்றுக்கும் பெரியவன். ஒரு முஸ்லிம் தொழுகையில், துவாவில், பிரச்சனைகளிலும் சந்தோஷத்திலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். இது இறைவன் மீது நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய வார்த்தை. ஆனால் சில ஊடகங்கள், சில தீய நபர்கள் இந்த வார்த்தையை பயத்தின் வார்த்தைகள் போல் காட்ட முயற்சிக்கிறார்கள். சமீபத்தில் லண்டன் விமானத்தில் ஒரு நபர் AllahhuAkbar, death to America, death to Trump என்று கூச்சலிட்டார். அங்கிருந்த பயணிகள் எல்லோரும் பயந்து விட்டார்கள். அந்த நபர் முஸ்லிம் என்று நினைத்து போலீஸ் கைது செய்தது. ஆனால் பின்னால் தெரிய வந்தது அவருடைய பேர் AbhayDevadatt, அவர் முஸ்லிம் இல்லை என்று. இந்த நாடகம் எதற்காக செய்யப்பட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. முஸ்லிம்களை குற்றவாளிகள் போல் காட்சியளிக்க வேண்டும். AllahhuAkbar என்ற புனித வார்த்தைகளை பயங்கரவாதிகள் உபயோகிக்கும் வார்த்தைகளாக காட்டப்பட வேண்டும் என்பதே இவருடைய கெட்ட நோக்கம். இந்த விஷயம் ஒரு முஸ்லிம் செய்திருந்தால் உலக ஊடகங்கள் இஸ்லாமிக் டெரரிஸ்ட் என்று கூச்சலிடும். இப்போது அந்த நபர் முஸ்லிம் இல்லை என்பதால் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று மன்னிக்கிறார்கள். இதுதான் முஸ்லிம்களுக்கு எதிரான இரட்டை நிலைமை. ஒரே குற்றம், ஆனால் மதம் பார்க்கிறார்கள். இந்தியாவிலும் உலகிலும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் என்பது அமைதியின் மார்க்கம். முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் அல்ல. முஸ்லிம்கள் பொறுமையும் நியாயமும் பேசுகிறவர்கள். சிலர் பொய்யான நாடகங்கள் மூலமாக இஸ்லாத்தை பழிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இறைவனின் மார்க்கத்தை அழிக்க முடியாது. AllahhuAkbar என்பது பயம் தரும் வார்த்தை அல்ல, அது நம்பிக்கை மற்றும் நன்மை தரும் வார்த்தை. இஸ்லாம் ஒரு அமைதியின் மார்க்கம் என்பது உலகம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுதான். மதம் பார்த்து குற்றம் கூறாதீர்கள், உண்மை பார்த்து நியாயம் பேசுங்கள். உண்மையை பேசும் இந்த வீடியோவை கமெண்ட் செய்து ஷேர் செய்யுங்கள். மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் FantasticPath YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் FantasticPath YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.